Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்துட்டு கைப்பிடி போட்டதுக்கப்புறம் தான் இது மூணு ரோலா மூன்றரை ரோலாங்கிறது சொல்ல முடியும். நான் அதுக்குள்ளே எதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, மறை கண்ணுக்கே தெரியாத லேடர் நாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு லேடர் நாட்டை அறிமுகப்படுத்தியிருந்தேன் இல்லையா, அந்த லேடர் நாட்டில் ஃபினிஷ் பண்ண கூட தான் இது. நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லேடர் நாட்டு எங்கே போட்டிருக்கோங்கிறதே தெரியாது. நான் கூடையை ரோல் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லேடர் not வந்துட்டு மறைந்த நிலையில் இருக்கிறதுனால அது நாட்டுக்குள்ளாரையே போயிடும் பாருங்கள். இப்படி தான் லேடர் not வந்து அப்படி தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் இந்த கூடையை. நாலா பக்கமும் நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், லேடர் நாட்டு எங்கே தெரியுதா பாருங்கள். லேடர் not வந்துட்டு இப்படி உள்ளே போயிருக்கு, வெளியில் இல்லை, உள்ளேயே போயிருக்கு லேடர் not. பாருங்க, இதோ மறைந்த நிலையில கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டு அப்படின்னு சொல்லி அந்த மெத்தடில் ஃபினிஷ் பண்ணது தான் இந்த கூடைங்க. நல்லா பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. லேடர் not வந்துட்டு நாட்டுக்குள்ளேயே போயிருக்கும், அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இது வந்துட்டு மறைந்த நிலையில இருக்கிறதுனால தான் கண்ணுக்கு தெரியாத லேடர் நாட்டுன்னு நான் டைட்டில் வச்சிருந்தேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கூடை எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. நல்லா கைப்பிடி போட்டு நான் ஒயர் சொருகிட்டேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லேடர் not தெரியாதுங்கிறக்காக தான் நான் உங்களுக்கு இப்படி நான் காமிச்ச கைப்பிடி போடாமே இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இது வந்து சொஸ்திக்கன் பிராண்டில் தான் போட்டிருக்கேன். இது வந்து ஆரஞ்சு வித் டார்க் க்ரீன் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும். என்ற வீடியோ வந்து இப்படி இருக்குது. ஆனால் நல்லா கிளாரிட்டி கொடுக்குற வீடியோவாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த கூடை. பாருங்க, இது வந்துட்டு நாட்ஸ் வந்துட்டு முப்பது நாட் வச்சுருக்கேன். ஆனால் அவங்க ஹைட்டு இருபத்தி ஏழு போதும் நாங்கள், அதனால இருபத்தி ஏழு வச்சுருக்கேன். பேஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பதிமூணு அடிபாகம் வச்சுருக்கேன். எவ்வளோ இருக்கு பாருங்க, ப்ராடாக நல்லா ப்ராடாக இருக்கு பாருங்க. நாட்ஸ் எல்லாம் பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு, எவ்வளோ டைட்டாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்கி போடுறாங்க அப்படின்னா நான் போடுற கூடைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு காரணம். எல்லாரும் தான் கூட போடுறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க நாட்ஸ் எப்படி இருக்கும், ஏன்னா நாட்ஸ் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் நான் யூடியூப்புக்கு அறிமுகமே ஆனேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த நாலு வருஷமாக நாங்கள் பத்து வயசுலேருந்து நான் கூட போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு போட்ட அத்தனை கூடைகளுக்குமே கையோட கையோட இந்த மாதிரி ஈக்கங்குச்சி சொருகிடுவேன். நான் ஈக்கங்குச்சி சொருகி வீடியோ அனுப்பி போட்டதுக்கப்புறம் தான் நிறையா சேனலில் ஈக்கங்குச்சி சொருகி வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. நான் வந்துட்டு முப்பது வருஷமாக கிட்டத்தட்ட நான் முப்பது வருஷமாக நான் கூடை போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊர் பக்கம் கூடை போட்ட கையோடவே அப்போ உடனுக்குடனே வந்துட்டு குச்சி சொருகி கைப்பிடி குமிழ் போட்டுருவாங்க. இந்த கலர் பாருங்க, டார்க் க்ரீனு செம்மையாக இருக்குது. பாச கலர்னு சொல்லுவாங்க, டார்க் க்ரீன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் வந்துட்டு இன்னும் குமிழ் வைக்கணும். குமிழ் வச்சு ஹேண்டில் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். கூட பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. என்னோட வேலைக்கு தகுந்த காசு தான் நான் வாங்குறேன். ஆனால் வந்துட்டு இது வந்து ஸ்வஸ்திகான் பிராண்டில் போடுறதுனால இதோட இது வந்து எனக்கு மூணே கால் ரோல் மூன்றரை ரோல் கூட வந்துடுது. ஒயர் பாருங்க எவ்வளோ தின்னாக இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இந்த பிராண்ட் ஒயர் வந்து நல்லா தின்னாக இருக்கும். பாருங்க எவ்வளோ தின்னாக இருக்கும் ஒயரு, நல்ல தின்னாக இருக்கும். அதனால் வந்து எனக்கு இப்படி பிடிக்குது. இதுவே வந்து சன் பிளாஸ்டிக்கு அப்போ ஆப்பிள் பிராண்டெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இதை விட பெரிய கூடையாக வரும் மூணு ரோலுக்கு. நான் நாட்ஸ் நல்லா டைட்டாக போடுறதுனால இந்த இந்த ஒயர் சூஸ் பண்ணி போடுறதுனால நல்லா கூட நல்லா வெயிட் நல்லா தாங்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் இதில் டெக்கரேஷன் வேலையெல்லாம் பண்ணும். நான் ஹேண்டில் போட்டு கைப்பிடி போட்டு டெக்கரேஷன் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த மறைந்த நிலையில் இருக்கிற லேடர் not எப்படி அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. உள்ளேயே தான் போயிருக்கும். உள்ளேயே இருக்கிறதுனால லேடர் நாட்டு டிஸ்டர்பன்ஸுக்கே வழி இல்லை. இது தெரியும் தெரியாது. நான் போட்ட குட்டி லேடர் நாட்டும் மேக்சிமம் எல்லாரும் போடுற லேடர் நாட்டுமே வந்து வெளியே தெரியும், கூடைக்கு வெளியில் இருக்கும். ஆனால் அதுவே வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். இருந்தாலும் நீட்டாக இருக்குங்கிறதுக்காக அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க. இப்போ இந்த மெத்தட் பார்த்துட்டிங்கன்னா இந்த நாட்டுக்குள்ளாரையே நாம் போடுற இந்த நாட்டுக்குள்ளாரையே வந்துட்டு லேடர் நாட்டு போயிடுது. இது ஈஸியாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு நான் கண்ணுக்கு தெரியாத லேடர் not அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அப்புறம் ஜிக்ஜாக் லேடர் நாட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் குட்டியாக லேடர் not போடுறது எப்படிங்கிறதும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கஸ்டமர்ஸ் போய் பாருங்கள். என்னோடய வியூவர்ஸ் வந்து என்னோடய பழைய வீடியோஸும் போய் பாருங்கள், எப்படி நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் எப்படி என்னங்கிறத. நீட்னஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இன்னைக்கு அமாவாசை, அதனால தான் என் ஊடெல்லாம் வந்து சாணி போட்டு முழுகியிருக்கேன். அதனால் அப்படியே வச்சு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கரை கட்டி வலிச்சு விடுவோம். இதுதான் என் வீடு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you thank you very much for all.